எல்லாருக்கும் வணக்கம் திருமுருகாற்று படையில் கூறப்பட்டுள்ள அறுப்படை வீடுகளில் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகர் கோயிலுக்கு இப்போ சமீபமாக ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும் அது எல்லாரும் பொதுவாக இல்லை சில அமைப்புகள் ஏதோ நோக்கத்துக்காக பண்ணுறாங்க இதன் காரணமாக பிப்ரவரி நாலாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு உலகத்தில் உள்ள முருக பக்தர்கள் அனைவரும் ஒரு ஒன்று கூடல் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க விருப்பமுள்ளவர்கள் வந்து கலந்துக்கலாம் எதுக்காகனா தங்களோட ஆதங்கத்தையும் தங்களுக்கு இப்போ ஏற்பட்டுருக்கிற அந்த அநீதியும் எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்காக ஒன்று சர்தான் இதில் எனக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா என்னோடய அடுத்த படம் நான் பண்ண போகிற அடுத்த படத்துக்கு வந்து இது சம்பந்தமான ஒரு கதைக்காலத்தை தான் நான் வந்து எடுத்திருக்கேன் ஒரு வரலாற்று திரைப்படம் அதனாலேயே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக இந்த படத்தை உருவாக்குறதுக்கு இந்த படத்தை படப்பிடிப்பை கொண்டு போகிறதுக்கே அவ்வளோ பெரிய ஒரு முயற்சி இருக்கேன் உங்களுக்கு தெரியும் அதை எடுக்கணும் எடுக்க வேண்டாம்னு நிறைய பேசிகிட்ருக்காங்க இது குறித்தும் என்னோட அடுத்த படத்தில் என்ன பேசக்கூடது குறித்தும் நான் பிப்ரவரி நாலாம் தேதி அங்கே வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன் எதுக்காக நான் அங்கே வரப்போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு அங்கே தெரியும் ஸோ பிப்ரவரி நாலாம் தேதி மதியானம் மூணு மணிக்கு திருப்பரங்குன்றத்தில் அந்த கோயிலுக்கு ஏற்பட்டிருக்க இந்த இப்போ நடக்கிற அந்த அநீதிக்கு குரல் கொடுக்க நான் அங்கே இருப்பேன் ஸோ நீங்களும் பெருந்தெல்லாம் வந்து கலந்து உங்களோட ஆதரவை കാരണം എനിക്ക് തരാം